10ஆம் வகுப்பு கணிதம் அலகு 1 உறவுகளும் சார்புகளும் பயிற்சி 1.5இல் மூன்றாவது கணக்கு பார்க்குறோம். F of x equal to, அதாவது எஃப் ஆஃப் எக்ஸ் மற்றும் ஜி ஆஃப் எக்ஸ் அப்படிங்கிற ரெண்டு சார்புகள் கொடுத்துருக்குறாங்க. F of x equal to 2x minus 1, g of x equal to x plus 1 by 2 அப்படின்னு கொடுக்கப்பட்டு f composite g equal to g composite f equal to x என காட்டுக அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ரெண்டோட மதிப்பும் சமம். எதற்கு சமம்? எக்ஸுக்கு சமம்னு காட்டுறோம். முதல்ல எஃப் காம்போசிட் ஜி, எஃப் சேர்ப்பு ஜி எழுதுகிறோம். எப்படி எழுதுவோம்? F of bracket g of x, F g of எக்ஸோட மதிப்பை முதல்ல எடுத்து எழுதிடுறோம். எக்ஸ் ப்ளஸ் 1 பை 2. எஃப் ஆஃப் எக்ஸுங்கிற இடத்துல எஃப் ஆஃப் எக்ஸுங்கிற சார்பில் எக்ஸுக்கு பதிலாக என்ன பிரதியிடுறோம்? 2x minus, அதாவது எக்ஸ் ப்ளஸ் 1 பை 2ன்னு பிரதியிடுறோம். 2 எக்ஸுன்னு இருக்குது. எக்ஸுக்கு பதிலாக கொடுக்க வேண்டிய மதிப்பு என்ன? எக்ஸ் ப்ளஸ் 1 பை 2. ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணிடலாம். மைனஸ் 1. இந்த ரெண்டும் இந்த ரெண்டும் நமக்கு பெருக்கல்ல இருக்குது. அப்போ அது கேன்சல் ஆகிடும். மீதி என்ன இருக்குது? எக்ஸ் ப்ளஸ் 1 ப்ராக்கெட்டில் இருக்குது. வெளியில் ஒரு மைனஸ் 1ன்னு இருக்குது. ப்ளஸ் 1 மைனஸ் 1 கேன்சல் ஆகிடும், ஜீரோவாகும். மீதி இருக்கக்கூடிய மதிப்பு என்ன? எக்ஸு. எதனுடைய மதிப்பு இது? F composite G. இதை சமன்பாடு 1 அப்படின்னு எடுத்துடலாம். அடுத்து ஜி காம்போசிட் எஃப் எழுதுகிறோம். ஜி காம்போசிட் எஃப் அப்படிங்கிறப்ப எப்படி எழுதலாம்? G bracket f of x அப்படின்னு எழுதுவோம். ஜி பிராக்கெட்டில் இருக்கக்கூடிய எஃப் ஆஃப் எக்ஸுக்கு பதிலாக அதனுடைய மதிப்பு எழுதிடலாம், 2x minus 1. இப்போ ஜி ஆஃப் எக்ஸுங்கிற சார்பில் எக்ஸுக்கு பதிலாக 2x minus 1ன்னு கொடுக்குறோம். ஜி ஆஃப் எக்ஸுங்கிற சார்பு என்ன? எக்ஸ் ப்ளஸ் 1 பை 2. எக்ஸுக்கு பதிலாக 2x minus 1ன்னு கொடுக்குறோம். ப்ளஸ் 1 பை 2, மைனஸ் 1 ப்ளஸ் 1 கேன்சல் ஆகிடுது. இப்போ 2x by 2. இந்த இரண்டும் இரண்டும் கேன்சல் ஆகிடுது. மீதி நமக்கு என்ன இருக்குது? எக்ஸு. இதை 2ன்னு குறிப்பிடலாம். ஒன்றையும் ரெண்டையும் செக் பண்ணுறோம். ஒன்றுங்கிறது என்ன? எஃப் காம்போசிட் ஜி. இரண்டுங்கிறது ஜி காம்போசிட் எஃப். அப்போ 1 மற்றும் இரண்டிலிருந்து F composite G equal to G composite F equal to X என நிறுவப்பட்டது. அல்லது F composite G equal to G composite F equal to X என காட்டப்பட்டது. Thank you.